ThachuththolilPalaguvom. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தாய்நிலை, அதாவது முகப்பு வாசக்கால் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். தாய்நிலை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோவில் மாற்றுறது மட்டும்தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அருகாலுக்கு பசையெல்லாம் போட்டாச்சு. இப்போ மாட்ட வேண்டியதான். இதோட அளவு என்னென்னா, இந்த சைஸோட அளவு பத்துக்கு அஞ்சு, பத்து இன்ச்சு அகலம், அஞ்சு இன்ச்சு கனம். நிலை ஏழுக்கு நாலரை. வீட்டுக்காரங்க நிலை அகலமாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் உள்கூடு நாற்பது இன்ச்சு வச்சுருக்கோம். நில அளவு பெரும்பாலும் ரெண்டு பத்து தான் வைப்போம். ரெண்டு பத்து தான் வைக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல உயரத்தை பெருக்கிக்கணும். அளவு என்னென்னு நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். பசை போட்டு மாட்டினதுக்கப்புறம் ஆப்பு வைக்கணும் எல்லாத்துக்கும். இதுக்கு ஏன் ரெண்டு கூறு அடிச்சிருக்குன்னா, இது அகலமாக இருக்கிறனால ஒரே கூரை அடித்தா தொலை அடிக்கும்போது அந்த கட்டத்தலப்பு விரிஞ்சு போயிடும், உட தெரிச்சு போயிடும். அதனால் இதுக்கு ரெண்டு தொலையாக அடித்து மாட்டியிருப்போம். ஆப்பு வைக்கும்போது கரெக்டாக உளி வச்சு நம்பி டைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு மேலே உள்ள ஆப்பை டைட் பண்ணணும். அப்புறம் பிரட்டி கீழே உள்ள ஆப்பை டைட் பண்ணணும். ரெண்டு ஆப்பையும் ஒரே சைடு ஒரே டைமும் டைட் பண்ணலாம். மறுபடியும் பிரட்டும் போது அந்த சைடு மறுபடியும் ஆப்பை டைட் பண்ணிக்கணும். மா ஆப்பெல்லாம் வச்சதுக்கப்புறம் கோடி வட்டம் பார்க்கணும். இதில் லேசாக கோடி வட்டம் இருக்குது. அதனால் அந்த கோடி கூட உள்ள அள பக்கம் ஆப்பை டைட் பண்ணணும். இப்போ கோடி சரியாக இருக்கும். மூணாம் மட்டம் வச்சு பார்த்தா கரெக்டாக இருக்கும். சரியானதுக்கப்புறம் ஆணி போட்டுற வேண்டியதுதான். இதுக்கு கம்பி ஆணி தான் போட்டிருக்கேன், மூணு ஆணி. ஆணி போடும்போது கிராஸாக சாய்ச்சி கூரில் பிடிக்கிற மாதிரி போடணும். நாலு தலப்பும் போட்டோன்னே கட்டை தலப்புலாம் அறுத்து விட்டுற வேண்டியதுதான். இதுக்கு கட்டை தலப்பு கிடையாது, கட்டை தலப்பு வேண்டான்ட்டாங்க.
இது அகலமாக இருக்கிறதுனால படி கீப்படியிலையும் மேப்படியிலையும் பூ வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் பூ குத்தி போட்டிருக்கோம். சும்மா சிம்பிளாக மூணு பூ போட்டிருப்போம். அது இல்லாமல் நாகவந்தம் குத்திருப்போம். நாகவந்தத்துக்கு நாகத்துக்கு பதிலாக இதில் யானை பூ அடிச்சிருக்கோம். இது மிஷின் வச்சு அறுக்க முடியாதனால ரம்பத்தால் வச்சு அறுக்கிறேன். மிஷின் எட்டாவது கூறு. ஓரளவு மிஷினை அறுக்கிற அளவுக்கு அறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரம்பத்தை வச்சு தான் பாக்கி அறுக்கணும். ஃபுல்லாக அறுத்துட முடியாது, பாதி இந்த பக்கம் அறுக்கணும். அப்புறம் நிலையை பிரட்டி வச்சு பின்னாடியிலேருந்து அறுக்கணும். ஆல்ரெடி நான் படியெல்லாம் தேய்ச்சிருப்பேன். படி நில அருகெல்லாம் தேய்ச்சிருப்பேன். மாட்டினதுக்கப்புறம் அந்த ஜாயிண்ட்டை கலந்து விடுறதுக்காக மிஷின் போட்டு தேய்ச்சி விடணும். நாலு தலப்பை மட்டும் தேய்ச்சி விட்டால் போதும், ஏன்னா பாக்கியெல்லாம் தேய்ச்சாச்சு. அடுத்தது நிலையை பிரட்டியாச்சு. ஆனால் நிலை சரியான வெயிட்டு வெயிட்டு ஜாஸ்தி, பார்த்து தான் பிரட்டணும். பிரட்டும் போது ஒரே ஏரியா தூக்கி வைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி தான் பிரட்டணும். பிரட்டினதுக்கப்புறம் மறுபடியும் ஆப்பெல்லாம் டைட் பண்ணிவிட்டு ஆணி போட்டுற வேண்டியதான். ஆணி போட்டுட்டு அப்புறம் கட்டத்தலப்பு பாக்கி உள்ள பேலன்ஸை அறுத்து விட்டுறணும். அறுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஜாயிண்டை தேய்ச்சி விட்டுறணும். இதுக்கு தட்டு கிடையாது, தரங்கு கிடையாது. அதுக்கு பதிலாக இது கீழ் மூளை வைக்கிறதுனால இதுக்கு தட்டு போடாமல் ப்ளைனாக தான் இருக்கும். இதுக்கு இந்த நிலைக்கு அந்த தொலை அடிச்சிருக்கிறது கீழ் மூளை வைக்கிறது தான். ஆல்ரெடி தொலை அடித்து தான் மாட்டியிருக்கோம். இதெல்லாம் தேய்ச்சோன்னே நில வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது கீழ் மூளை இருக்க வேண்டியதான். இதுதான் அந்த கீழ் மூளை. இந்த கீழ் மூளை எப்படி மாட்டுறது, அளவு என்னன்ட்டு வேற ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். கீழ் மூளை அளவு என்னென்னா கீழே இருந்து பதினோரு இன்ச்சுக்கு மேலே, மேலே இருந்து பன்னெண்டு இன்ச்சுக்கு கீழே. இதுதான் கீழ் மூளை அளவு. இதுக்காக அதை மார்க் பண்ணி தொலை அடிக்கணும். அப்புறம் வந்து இது உள்பக்கத்துலேருந்து ஒன்றே அழிஞ்சிருக்கணும் தொலை. அதுக்கு ஒன்றே அழிஞ்சிக்கு அந்த பக்கம்தான் தொலை இருக்கணும். நாலு தளப்புலையும் அந்த கீழ் மூளை இறக்கிட்டால் நல்லா ரெடி ஆகிடும். அப்போ உள்ள மாடல், பழைய மாடல் கீழ் மூளை வச்சு போடுறது. இதுக்கு எப்படின்னா பட்டை வச்சு கதவு போடுவாங்க. இது பழைய மாடல் எப்படி இருக்கணும் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கீழ்பட்டை வச்சு தான் இப்போ கதவு போடுறாங்க. அதுக்கு வந்து தட்டு போடணும். தட்டு போட்டு அதுக்காக படி வச்சு கதவு கதவு படி வச்சு முடுக்கணும். இதுக்கு தட்டு போட வேண்டியதில்லை, ஏன்னா இதில் அணப்பு பலம் வந்திருக்கும். நிலையோட அளவு என்னென்னா, நம்ம நிலையோட அளவு சிதம்பரம் அளவுன்னு சொல்லுவாங்க. சிதம்பரம் அளவு வந்து ரெண்டு பத்து, ஆவுடையார் கோயில் அளவு வந்து ரெண்டு பதினொன்று. இந்த மாதிரி ரெண்டு பாகமாக அளவு நிலையோட அளவு வைப்பாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த அளவு சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு நிலம் அகலமாக வேணும், கதவு பெருசாக இருக்கணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம நிலைய அகலத்தை பெருக்கிக்கிட்டோம்னா அதே மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல நீளத்தையும் கூட்டிக்கணும். அந்த நிலை நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி நாலால் வகுத்தா வர்றது வந்து மு முழு நம்பராக இருக்கணும். கால் இஞ்சி அரை இஞ்சி இந்த மாதிரி பிசுறு வரக்கூடாது. இதில் நாற்பது இன்ச்சு அகலம் வச்சுருப்போம், எழுபத்தி ஆறு இன்ச்சு நீளம் வச்சுருப்போம். மொத்தம் நூற்றி பதினாறு வரும். இதை நாலால் வகுத்தா இருபத்தி ஒம்பது. இருபத்தி ஒம்போதுங்கிறது முழுசு. இந்த மாதிரி தான் அளவு வச்சுக்கணும். அந்த காலிஞ்சி அரைஞ்சி வந்துச்சுன்னா அது குழிமுறிசல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நல்லா ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.